வணக்கம்.
வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
நான் ரெடி. நீங்க ரெடியா?
நீங்க ஒரு அரசியல் வாரிசா?
ஆமா.
நீங்க வாரிசாட்சியை ஆதரிக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல.
சரி, இது மக்களின் கேள்வி. விடியலை நோக்கிய குரல்னு சொன்னீங்களே, விடியலும் வளர்ச்சியும் கொடுத்தீங்களா?
ஆமா.
நான் சொல்றத தான் செய்வேன். செய்யறத தான் சொல்லுவேன்.
Tamilnadu டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
இல்லையா பின்ன?
தமிழர்களுக்கு 70% வேலை கொடுத்தோம்ல.
விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சீங்களா?
ஆமா.
உங்களுக்கும் இந்த மணல் கொள்ளை போதைப் பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்களே, உண்மையா?
ஏய், என்ன கனெக்ஷன்? ஏய், யார் சொன்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
டாஸ்மாக் ஜவுளின்னு எங்கும் எதிலும் ஊழல் அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க, உண்மையா?
இந்த ஊழல்ல உளறல எதுவும் கிடையாது.
தமிழ் மக்கள் உங்களை விரட்டி அடிக்க போறாங்களா?
ஆனா அதெல்லாம்.
இந்த உருட்டுகளுக்கும் திருட்டுகளுக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
நான் ரெடி. நீங்க ரெடியா?
நீங்க ஒரு அரசியல் வாரிசா?
ஆமா.
நீங்க வாரிசாட்சியை ஆதரிக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல.
சரி, இது மக்களின் கேள்வி. விடியலை நோக்கிய குரல்னு சொன்னீங்களே, விடியலும் வளர்ச்சியும் கொடுத்தீங்களா?
ஆமா.
நான் சொல்றத தான் செய்வேன். செய்யறத தான் சொல்லுவேன்.
Tamilnadu டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
இல்லையா பின்ன?
தமிழர்களுக்கு 70% வேலை கொடுத்தோம்ல.
விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சீங்களா?
ஆமா.
உங்களுக்கும் இந்த மணல் கொள்ளை போதைப் பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்களே, உண்மையா?
ஏய், என்ன கனெக்ஷன்? ஏய், யார் சொன்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
டாஸ்மாக் ஜவுளின்னு எங்கும் எதிலும் ஊழல் அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க, உண்மையா?
இந்த ஊழல்ல உளறல எதுவும் கிடையாது.
தமிழ் மக்கள் உங்களை விரட்டி அடிக்க போறாங்களா?
ஆனா அதெல்லாம்.
இந்த உருட்டுகளுக்கும் திருட்டுகளுக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.